ஓம் சாந்தி. 14/9/2024. இன்றைய முரளியின் முக்கிய சார். இனிமையான குழந்தைகளே, பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடந்து தங்களை அலங்கரித்து கொள்ளுங்கள். பரச்சிந்தனையின் மூலம் தங்களுடைய அலங்காரத்தை அழித்து கொள்ளாதீர்கள். நேரத்தை வீணாக்காதீர்கள். கேள்வி: குழந்தைகளாகி நீங்கள் பாபாவை விட சிறந்த மந்திரவாதிகள் எப்படி? பதில்: இங்கே அமர்ந்து கொண்டே நீங்கள் இந்த லக்ஷ்மி நாராயணரை போல அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கு அமர்ந்து கொண்டே தங்களை தாங்களே மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இது கூட மாய வித்தைக்கான இருக்கிறது அல்லவா? அல்லாவை நினைவு செய்வதனால் மட்டுமே உங்களுடைய அலங்காரம் நடந்து விடுகிறது. கை கால்களை அசைக்க வேண்டும் என்ற விஷயமும் இல்லை. சிந்திக்க வேண்டிய விஷயம் மட்டுமே ஆகும். யோகத்தின் மூலம் நீங்கள் சுத்தமாகவும் தூய்மையாகவும் உங்களுடைய ஆத்மா அழகாகவும் ஆகிவிடுகிறது. உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரமும் தங்கமாகிவிடுகிறது. இது கூட அதிசயமாக இருக்கிறது அல்லவா? ஓம் சாந்தி. ஆன்மீக மந்திரவாதி அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு யார் தந்தையை விடவும் சிறந்த மந்திரவாதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு புரிய வைக்கிறார். நீங்கள் இங்கேயே அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இங்கே அமர்ந்து கொண்டே எந்த சப்தமும் எழுப்பவில்லை. பாபா அல்லது பிரியதர்ஷன் பிரியதர்ஷினிகளுக்கு யுக்தி சொல்லி கொடுக்கிறார். இங்கே அமர்ந்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். நீங்கள் உங்களை இந்த லக்ஷ்மி நாராயணன் போல் அலங்கரித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று யாராவது புரிந்து கொள்கிறார்களா என்ன? இல்லை. இப்போது மீண்டும் நாம் புதிய உலகத்திற்காக அலங்கரித்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எவ்வளவு பத்மாபத பாக்கியசாலிகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கு அமர்ந்து கொண்டே எவ்வளவு காரியங்களை செய்கிறீர்கள். வெறும் நினைவுதானே செய்கிறீர்கள். நினைவின் மூலமே நீங்கள் இவ்வளவு உயர்ந்த நிலையை அடைந்து விடுகிறீர்கள். எனவே பாபாவை விடவும் நீங்கள் மிகப்பெரிய மந்திரவாதிகளாவீர்கள். இப்படி இப்படியெல்லாம் செய்வதன் மூலம் உங்களுக்கு ஆன்மீக அலங்காரம் ஆகிவிடுகிறது என்று உங்களுக்கு யுக்தியை கூறுகிறார். தங்களை அலங்கரித்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் எந்த செலவுமின்றி தானாகவே தங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறீர்கள். பக்தி மார்க்கத்தில் என்னவெல்லாம் செய்தோம் என்பதையாவது புரிந்து கொள்கிறீர்கள். அலங்காரம் அனைத்தையும் செய்து கொண்டு என்னவாக ஆகிவிட்டீர்கள்? இப்போது ஒரே வார்த்தையின் மூலம், பாபாவின் நினைவின் மூலம் உங்களுடைய அலங்காரம் நடக்கிறது. குழந்தைகளுக்கு எவ்வளவு நல்ல விதத்தில் புரிய வைத்து புத்துணர்வு அளிக்கிறார்.
மேலும் பாபா கூறுகிறார், நீங்கள் தங்களை அலங்கரியுங்கள், நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. உங்களுடைய புத்தி மிகவும் பரந்ததாக இருக்க வேண்டும். தங்களுக்குள் மிகுந்த அன்போடு இருக்க வேண்டும். மேலும் பாபாவை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள்னா உங்களுடைய பாவங்கள் அழிந்து விடும். அவ்வளவுதான். தெய்வீக குணங்களை கூட தாரணை செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்துள்ளீர்கள் என்று தங்களுடைய மனதை செக் பண்ணுங்கள். வரதானம்: வீண் எண்ணங்களுக்காக காரத்தை தெரிந்து கொண்டு அவற்றை அழித்துவிட்டு சமாதான சுரூபமாகுக. ஸ்லோகன்: அமைதி சக்தியால் இனிமையான இல்லத்திற்கு யாத்திரை செய்வது மிக சுலபம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நம்மை ஆன்மீக மந்திரவாதி என்று கூறுகிறார். எந்த விதத்தில் என்று பார்க்கலாம். கேள்வி கேட்கிறார், குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவை விட சிறந்த மந்திரவாதிகள் எப்படி? பதில்: இங்கே அமர்ந்து கொண்டே நீங்கள் இந்த லட்சுமி நாராயணனை போல் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கு அமர்ந்து கொண்டே தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். இது கூட மாய வித்தையாக இருக்கிறது. அல்லாவை நினைவு செய்வதனால் மட்டுமே உங்களுடைய அலங்காரம் நடந்து விடுகிறது. கைகால்களை அசைக்க வேண்டும் என்ற விஷயம் இல்லை. சிந்திக்க வேண்டிய விஷயம் மட்டுமே ஆகும். யோகத்தின் மூலம் நீங்கள் சுத்தமாகவும் தூய்மையாகவும் அழகாகவும் ஆகிவிடுகிறீர்கள். உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் தங்கமாகிவிடுகிறது. இது கூட அதிசயமாக இருக்கிறது அல்லவா? ஓம் சாந்தி. ஆன்மீக மந்திரவாதி அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு யார் தந்தையை விடவும் சிறந்த மந்திரவாதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு புரிய வைக்கிறார். நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இங்கே அமர்ந்து கொண்டே எந்த சப்தமும் இல்லை, எழுப்பவில்லை. பாபா அல்லது பிரியதர்ஷனிகளுக்கு யுக்தி சொல்லி கொண்டிருக்கிறார். இங்கே அமர்ந்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று பிரியதர்ஷன் கேட்கின்றார். நீங்கள் உங்களை இந்த லட்சுமி நாராயணன் போல் அலங்கரித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று யாராவது புரிந்து கொள்வார்களா? நீங்கள் இங்கே அமர்ந்துள்ளீர்கள், வரிசை கிரமமான முயற்சியின்படிதான் இருக்கின்றீர்கள் அல்லவா? இப்படி அலங்கரிக்கப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். எதிர்கால அமரபுரிக்காக உங்களுடைய குறிக்கோளே இதுதான் ஆகும். இங்கே அமர்ந்து கொண்டு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? சொர்க்கத்தின் அலங்காரத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை என்னவென்று சொல்வது?
இங்கே அமர்ந்து கொண்டு தங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். எழும்போதும் அமரும் பொழுதும் நடக்கும் போதும் பாபா ஒரு மன்மனாபவ என்னும் சாவியை கொடுத்து விட்டார். அவ்வளவுதான். ஒருவரை தவிர வேறு எந்த வீணான விஷயங்களையும் கேட்டு பேசி நேரத்தை வீணாக்காதீர்கள். நீங்கள் தங்களுடைய அலங்காரத்திலேயே ஈடுபட்டிருங்கள். மற்றவர்கள் செய்கிறார்களோ இல்லையோ அதில் உங்களுக்கு என்ன ஆயிற்று? நீங்கள் தங்களுக்கும் முயற்சி செய்யுங்கள். எவ்வளவு புரிந்து கொண்ட விஷயங்களாக இருக்க வேண்டியிருக்கிறது. புதியவர்கள் யாராவது கேட்டால் கண்டிப்பாக அதிசயப்படுவார்கள். உங்களில் சிலர் தங்களை அலங்கரித்து கொண்டிருக்கிறார்கள், சிலர் இன்னும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை பற்றிய சிந்தனையில் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் உங்களை மட்டும் பாருங்கள் என்று பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். மிகவும் சிறிய யுக்தி கூறியுள்ளார். ஒரே ஒரு வார்த்தை தான், மன்மனாபவ. நீங்கள் இங்கே அமர்ந்துள்ளீர்கள், ஆனால் முழு சிருஷ்டி சக்கரத்தையும் எவ்வாறு சுற்றுகிறது என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் மதிப்புமிக்க இந்த நேரத்தை வீணாக்காதீர்கள் என்று கூறுகிறார். மேலும் இது உங்களுடைய மிகவும் மதிப்புமிக்க நேரமாகும். இதை நீங்கள் வீணாக்காதீர்கள். தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்கு நிறைய யுக்திகள் கிடைக்கின்றன. நான் அனைவரையும் கடை தேற்ற வந்துள்ளேன். நான் உங்களுக்கு உலகத்தின் ராஜ்யத்தை அளிக்க வந்துள்ளேன். எனவே இப்போது என்னை நினைவு செய்யுங்கள், நேரத்தை வீணாக்காதீர்கள். காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் பாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். இவ்வளவு அதிகமான ஆத்மாக்கள் அனைத்தும் ஒரு பரம்பிதா பரமாத்மாவின் அவர் பிரியதர்ஷன், நீங்கள் பிரியதர்ஷினிகளாவீர்கள். அந்த உலகாய கதைகள் போன்றவற்றை நீங்கள் நிறைய கேட்டுவிட்டு வந்துவிட்டீர்கள். அவை அனைத்தையும் மறந்து விடுங்கள் என்று பாபா இப்போது கூறுகிறார். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் என்னை நினைவு செய்தீர்கள் மற்றும் நாங்கள் தங்களுடையவர்களாகத்தான் ஆவோம் என்று உறுதிமொழி அளித்தீர்கள். இவ்வளவு அதிகமான பிரியதர்ஷினிகளுக்கு ஒரு பிரியதர்ஷன் ஆவார். பிரம்மத்தில் ஐக்கியமாகி விடுவோம் என்று பக்தி மார்க்கத்தில் கூறுகின்றார்கள். இவை அனைத்தும் வீணான விஷயங்களாகும். ஒரு மனிதன் கூட மோட்சத்தை அடைய முடியாது. இது ஆரம்பமும் முடிவுமற்ற நாடகமாகும். இவ்வளவு பேர் அனைவரும் நடிகர்களாவார்கள். இதில் கொஞ்சம் கூட வித்தியாசம் ஏற்பட முடியாது. ஒரு அல்லாவை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய இந்த அலங்காரம் நடந்துவிடும் என்று பாபா கூறுகிறார்.
இப்போது நீங்கள் இப்படி இந்த லட்சுமி நாராயணனை போல ஆகி கொண்டிருக்கிறீர்கள். நாம் அநேக முறை இந்த அலங்காரத்தை செய்திருக்கிறோம் என்பது நினைவில் வருகிறது. பாபா, தாங்கள் கல்பம் கல்பமாக வருவீர்கள். நாங்கள் தங்களிடம் இருந்துதான் கேட்போம். எவ்வளவு ஆழத்திலும் ஆழமான கருத்துக்களாக இருக்கிறது. பாபா மிகவும் நல்ல யுக்திகளை கூறியுள்ளார். அப்படிப்பட்ட தந்தைக்கு நான் பலியாக வேண்டும் என்று நினையுங்கள். ஓம் சாந்தி.
உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. கொழுந்து விட்டு எரியுமே இறுதி வரை தீபமே, கொழுந்து விட்டு எரியுமே இறுதி வரை தீபமே. யாத்திரையும் தொடருமே லட்சியத்தை அடையுமே, யாத்திரையும் தொடருமே லட்சியத்தை அடையுமே. மாய்ந்து போகும் பண்புகளை உயிர் கொடுத்து காப்போமே, மாய்ந்து போகும் பண்புகளை உயிர் கொடுத்து காப்போமே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே.
நமது வழி உயர் வழி, நெறி காட்டும் அன்பு வழி. நமது வழி உயர் வழி, நெறி காட்டும் அன்பு வழி. பாக்கியத்தை சேர்த்திடவே வாய்ப்பளிக்கும் தனி வழி. பாக்கியத்தை சேர்த்திடவே வாய்ப்பளிக்கும் தனி வழி. ஆன்மசக்தி உதவி கொண்டு பாவங்களை போக்குவோம். ஆன்மசக்தி உதவி கொண்டு பாவங்களை போக்குவோம். தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. பரம்பொருளின் அன்பையே உயிரின் மேலாய் கருதுவோம். பரம்பொருளின் அன்பையே உயிரின் மேலாய் கருதுவோம். பாமரரும் புரிந்திடவே நடைமுறையில் வாழுவோம். பாமரரும் புரிந்திடவே நடைமுறையில் வாழுவோம். பொன்னுலகம் மலர்ந்திடவே இந்த செய்தி கூறுவோம். பொன்னுலகம் மலர்ந்திடவே இந்த செய்தி கூறுவோம். தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. காலத்தின் அழைப்பிது கடவுளுக்கும் பிடித்தது. காலத்தின் அழைப்பிது கடவுளுக்கும் பிடித்தது. உலகமே அன்புக்காக ஏங்கி ஏங்கி தவிக்குது. உலகமே அன்புக்காக ஏங்கி ஏங்கி தவிக்குது. லட்சியத்தை மனதிற்கொண்டு மாண்புடனே வாழுவோம். லட்சியத்தை மனதிற்கொண்டு மாண்புடனே வாழுவோம். தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே.
உறுதி பூண்ட மனதிலே வெற்றி வந்து சேருமே. தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே, தீபச்சுடரை கையில் ஏந்தி பவனி வரும் இளைஞனே.